பாடல் வழியிலே நல்லதொரு கலையினை சொல்லிக் கொண்டிருக்கும் வேணுகானா கிராமிய குழுவின் வள்ளி கும்மியாட்டத்தினுடைய பாடலாசிரியர் மற்றும் பக்க வாத்திய இசைக்கலைஞர்கள் நல்லதொரு நிகழ்வுக்காக வருகை தந்து ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். நம்முடைய பாடலாசிரியர் பாடும்போது ஒரு வார்த்தை சொன்னார், இது கும்மி ஆட்டம் அல்ல, இது ஒரு யோகாசனம் என்று சொன்னார். உண்மையிலேயே அப்படித்தான் இருக்கிறது. உடல், பொருள், ஆவி அனைத்தும் ஒருங்கே இணைந்து இருக்கக்கூடியவர்களால் மட்டுமே இந்த கலையினை ஆட முடியும். எந்த ஒரு இடத்திலையும் அந்த நடன அசைவுகள் மாறாம ரொம்ப சிறப்பா குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நல்லதொரு கும்மி கலையினை வெகு சிறப்பாக கற்று தேர்ந்திருக்கிறார்கள். நல்லதொரு கலையினை கற்று தேர்ந்து.
கருணாய்களை பள்ளிச்சென்று விரட்டுகின்றார் இந்த வனந்தானிலே. கருணாய்களை கருணாய்களை பள்ளி சென்று விரட்டுகின்றார் இந்த வனந்தானிலே. இந்த வனந்தானிலே. கிளிகாடெல்லாம் கிளிகாடெல்லாம் இங்கே போனாமாயில் கூதையா இந்த வனந்தானிலே. ஆமடி தங்கோ சொல்லடி மயிலே தானே நன்னே நானே நல்லே நன்னே நானே நல்லே நானே நல்லே தானே நன்னே நானே நன்னே ஆமோடில்லே.
தையா தானே நானே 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 நன்னே நானே நானா
ஆமடி தங்கோ
தானே நானா
சொல்லடி மயிலே.
தானே நானே நானே நானோ ஆமோ தில்லே லல்லேலோ.
ஆலோலம் என்ற தத்தோ நல்ல என்ற தத்தம்
ஆமடி தங்கோ
என்ற தத்தம்
சொல்லடி மயிலே.
ஆராவமாத காதில் கேட்டார் ஆமோடில்லே.
தையா தானே நானே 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 நன்னே நானே நானா
ஆமடி தங்கோ
நானே நானா
சொல்லடி மயிலே.
தானே நானே நானே நானோ ஆவோ தில்லே லல்லேலோ.
ஊரும் என்ன பேரும் என்ன
புளியம்பட்டி
எந்த பேரும் என்ன
ஆமடி தங்கோ
பேரும் என்ன
சொல்லடி மயிலே.
உன்னுடைய ஜாதி என்ன ஆமோடில்லே.
தையா தானே நானே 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 நன்னே நானே நானா
ஆமடி தங்கா
நானே நானா
சொல்லடி மயிலே.
தானே நானே நானே நானோ ஆவோ தில்லே லல்லேலோ.
தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே
ஆமடி தங்கோ
நானே நன்னே
சொல்லடி மயிலே.
நானே நன்னே நானே நன்னே ஆமோரில்லே
தைய தானே நானே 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 நன்னே நானே நானா
ஆமடி தங்க
நானே நானா
சொல்லடி மயிலே
நானே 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 நானோ ஆமோதில்லே தைய தகதிகதாம் திகதிகதா தாதாதைய தையத்தோ தை.
நானா போடா நானே நானே நன்னா நன்னானே நானே நன்னா
தன்னானே நானே நானா ஓ தன்னே நானா ஓ நானே நானா ஓ நானே நானே நன்னா நன்னானே நானே நன்னா.
தன்னானே நானே நன்னா தன்னே நானா நானே நானா நானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா
ஆமா. ஓ தன்னானே நானே நானா ஓ தன்னே நானா ஓ நானே நானா ஓ தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
பெண்ணே நாமம்மானி
நானா ஓ தன்னே நானா ஓ நானே நானா ஓ நானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
பெண்ணே நாமம்மானியே பெண்ணே வாம்மா அம்மணியே இடம்மையிலே வந்து பேசும் குயிலே செம்மாளே
தன்னானே நானே நன்னா ஓ தன்னே நானா ஓ
சொல்லுகின்றாய் நாணங்கெட்டா வேடுவா இங்கே நில்லாதே போனாளே.
தன்னானே நானே நன்னா ஓ தன்னே நானா ஓ தானே நானா ஓ தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
உன்னாசை கொண்டல்லவோ அதை கொண்டு உரை மறந்து உன்னை கணம் செய்யாமல் ஊருக்கு போவதில்லை.
தன்னானே நானே நன்னா ஓ தன்னே நானா ஓ தானே நானா ஓ தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
தன்னானே நானே நன்னா தன்னே நானா நானே நானா தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
தன்னானே நானே நன்னா ஓ தன்னே நானா ஓ தானே நானா ஓ தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா.
நன்னை நானே நல்லை நானா
ஓஹோ தன்னன்னானா ஓ நானே நானா ஓ நானே நன்னே நானா.
தானானே நானே நன்னை நானே நானே நன்னை நானா.
ஓஹோ தன்னை நானா, ஓ தானே நானா, ஓ தானே நன்னே நானா.
ஓ தன்னே நானா நானே நானா நன்னை நானே நன்னை நானா.
ஆமா. ஓஹோ தன்னை நானா, ஓ தானே நானா, ஓ தானே நன்னே நானா.
தானானே நானே நன்னை நானானே நானே நன்னை நானா.
ஓஹோ தன்னை நானா, ஓ தானே நானா, ஓ நானே நன்னே நானா.
பலா பருவம் உள்ள நிலாக்க பள்ளி சொந்தமான.
அபிமானே மரகதமே அடிமயிலே நிற்பதேனோ.
பலா பருவம் உள்ள நிலாக்க வள்ளி சொந்தமான.
ஓஹோ அப்பவேடா, ஓ வனவேடா, பரநாருவே நிற்பதேனோ.
அடையநாத சொன்னாலும் போவது இல்லை அடமூடா.
அபிமானே மரகதமே அடிமயிலே நிற்பதேனோ.
அடையநாத சொன்னாலும் கேட்பது இல்லை அடமூடா.
ஓஹோ அப்பவேடா, ஓ வனவேடா, பரநாருவே நிற்பதேனோ.
அடையநாத சொன்னாலும் கேட்பது இல்லை அடமூடா.
அடிமானே மரகதமே அடிமயிலே நிற்பதேனோ.
உன்னை ஒன்றுமே செய்வதில்லை இளைய நான் வருவேன் நானே.
ஓஹோ அப்பவேடா, ஓ மனவேடா, நான் வருவேன் நிற்பதேனோ.
உன்னை ஒன்றுமே செய்வதில்லை இளைய நான் வருவேன் நானே.
அடிமானே மரகதமே அடிமயிலே நிற்பதேனோ.
பலா பருவம் உள்ள நிலா கவள்ளி சொந்தமான.
ஓஹோ அப்பவேடா, ஓ மனவேடா, நான் வருவேன் நிற்பதேனோ.
உன்னை ஒன்றுமே செய்வதில்லை இளையை நான் தருவன் நான்.
அடிமானே மரகதமே அடிமயிலே இப்பதேதோ.
தானானே நானே நன்னை நானானே நானே தன்னை நானா.
ஓஹோ தன்னை நானா ஓ தானே நானா ஓ நானே நன்னே நானா தைய தகதிகதா திகதிகதா தாரா தைய தைய நன்னே நன்னே நானே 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 நானா.
தானே நன்னை நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நானா.
கை நேற்றியில நாமாமிட்டி இருநூறு மணி செங்கடஞ்சே.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நானா.
அடிவாரோ மணி வள்ளி பெண்ணே வலதுபுறம் மக வந்த நில்லே.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நானா.
கை வலது புறம் வந்த நில்லும் மடி இடது கையை நீட்டும் மடி.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
கை நீட்டும் மடி உந்தன் கையை பின்னே போட்டுகிறேன் அடி என்றாளையா.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
எந்த ஆளையல் பொன்வாளையல் கண்ணாடி பழையல் ஜோதி மின்ன.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
முருகா தெருதுரண்டம் தத்தளிக்க.
ஐயா தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அங்கு பாராமல் கைகோடும் பாரம்ப பழனி மாலை அண்டவண்ணா.
தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஊசி பாடந்த மலை முருகா உற்ற சங்காய் காக்கும் மலை.
தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
பாதி பாடந்த மலை முருகா நீ தேரோடும் மலை.
தானே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தேரோடும் வீதியிலே முருகா பெருமை போற்றி அன்னவனா.
நானே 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 நானே
நானே நானே நானே நானே நானே நானே நானே நானே தைய தகதிகதா திகதிகதா தாதாதைய தையத்தோ தை.
நானே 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 நா தண்ணீர் தவிக்குதடி எந்தனுட வள்ளி பெண்ணே தாகம் தான் கொள்ளுதடி எந்தனுட வள்ளி பெண்ணே நானே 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 கொடுத்த தினமாவு எந்தனுட வள்ளி பெண்ணே தொண்டையில் பீடி குதடி எந்தனுட வள்ளி பெண்ணே
நானே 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 நானே
முள்ளு போலம் மேலே முழுகுளம் கட்டி வச்சு ரெண்டு குளம் பாலன்னு ரெண்டு இல்லை.
நானே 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 நானே
கண்ணில்லா கோலத்துக்கு வந்த புதுவர் மூணு பேரும் ரெண்டு பேரும் வண்டி ஒட்ட கையே இல்லை. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்
பெருமை வாய்ந்த பிள்ளையார் மகிமை வாய்ந்த பிள்ளையார்
பெருமை வாய்ந்த பிள்ளையார் மகிமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்திலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தினிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்திலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தினிலே
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் வாய்ந்த பிள்ளையார்.
மஞ்சளிலே செய்தாலும் மண்ணினாலே செய்தாலும்
மஞ்சளிலே செய்தாலும் மண்ணிலே செய்தாலும்
மகிமை வாய்ந்த பிள்ளையார் மனம் நிறைந்த பிள்ளையார்
மகிமை வாய்ந்த பிள்ளையார்
மனம் நிறைந்த பிள்ளையார்.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலினிலே
ஆற்றங்கரை
ஓரத்திலே அரச மரத்து இளநிலே
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அவல் பொறி கடலுருண்டை அரிசி கொழு கட்டையும்
அவல் பொறி கடலையும் அரிசி கொழு கட்டையோ
இஷ்டம் போல தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார்.
இஷ்டம் போல தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார்.
இஷ்டம் போல தூங்குவார் கண்ணை மூடி தூங்குவார்.
இஷ்டம் போல தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார்.
கலியுகத்தின் பெருமைகளை காண வேண்டி
அனுதினமும் கலியுகத்தில் பெருமைகளை காண வேண்டி அனுதினமும்
கலியுகத்தின் பெருமைகளை காண வேண்டி அனுதினமும்
கலியுகத்தின் பெருமைகளை காண வேண்டி அனுதினமும்
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார்.
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பெருமை வாய்ந்த பிள்ளையார் மகிமை வாய்ந்த பிள்ளையார்.
பெருமை வாய்ந்த பிள்ளையார் மகிமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆத்தங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலினிலே
ஆத்தங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலினிலே
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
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 வேலவா வேலவா
வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வா.
வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வா.
வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வா.
வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வா.
வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வடி வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வள்ளி மணவாளா குசரி வராளா.
வள்ளி மணாவாலா குஞ்சரி மணாலா
குஞ்சரி மணாளா
குஞ்சரி மணாலா
குஞ்சடி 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 குஞ்சரி மணாளா
குஞ்சரி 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 மணாலா
வண்ணமயில் வாகனா முருகா முருகா
வண்ணமயில் வாகனா முருகா முருகா
வண்ணமயில் வாகனா முருகா முருகா
நடி வண்ணமயில் வாகனா முருகா
வேலவா வேலவா வேல் முருகா வா
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
சூராதி சூரா சுப்பிரமணிய வேலா
சூராதி சூரா சுப்பிரமணிய வேலா
சுப்பிரமணிய வேலா
சுப்பிரமணிய வேலா
வேலவா சண்முகா முருகா முருகா
அடி வேலவா சண்முகா முருகா முருகா
வேலவா சண்முகா முருகா முருகா
அடி வேலவா சண்முகா முருகா முருகா
வேலவா வேலவா வேல் முருகா வா
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
பழனிமலை ஆண்டவா பாவமெல்லாம் தீர்க்கவா
பழனிமலை ஆண்டவா பாவமெல்லாம் தீர்த்தவா
குருந்தமலை ஆண்டவா குறைகளெல்லாம் தீர்க்கவா
குருந்தமலை ஆண்டவா குறைகளெல்லாம் தீர்த்தவா
வேலவா சண்முகா முருகா முருகா
ஹரி வேலவா சண்முகா முருகா முருகா
வேலவா சண்முகா முருகா முருகா
ஹரி வேலவா சண்முகா முருகா முருகா
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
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 வேல் முருகனுக்கு.